வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பாஞ்சாலியின் துகில் உரியப்படுவதற்கு காரணம் கர்ணனின் சாபமே என்ற தலைப்புதான். கர்ணனின் சாபம் எப்படி பாஞ்சாலியின் துகில் உரியப்படுவதற்கு காரணமானது என்பதை பற்றி விரிவாக காணலாம். காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம். பாஞ்சால நாட்டு அரசன் துருபதன் தன் மகள் பாஞ்சாலிக்கு சுயம்வரத்தை அறிவிக்கின்றான். அந்த சுயம்வரத்தில் ஒரு கடுமையான போட்டியையும் அறிவிக்கின்றான். அந்த போட்டி யாதெனில், எடை மிகுந்த வில்லை தூக்கி நிறுத்தி அதில் எடை மிகுந்த அம்பை நாணேற்றி குவளையில் நிரப்பி வைத்துள்ள மாய நீரின் வழியாக குறிபார்த்து மாய வளையத்திற்குள் அம்பை செலுத்தி வில்லின் மறு நுனியில் உள்ள மச்சத்தின் கண்ணை துளைக்க வேண்டும். இதுதான் அந்த போட்டி. சுயம்வரம் ஏற்பாடு செய்திருப்பதையும் அந்த சுயம்வரத்தில் போட்டியை அறிவித்திருப்பதையும் லிகிதமாக எழுதி அவனி ஐம்பத்தி ஆறு தேச ராஜாக்களுக்கும் துருபதன் அனுப்பி வைக்கின்றான். லிகிதங்களை பெற்றுக்கொண்ட அவனி ஐம்பத்தி ஆறு தேச ராஜாக்களும் பாஞ்சால தேசத்திற்கு வந்து சேருகின்றார்கள். அங்கத தேசத்து அரசன் கர்ணனும் வந்து சேருகின்றான். கர்ணனின் வருகைக்குப் பிறகு பாண்டவ இளவல் அர்ஜுனனும் அந்தணர் வேடமணிந்து மாறுவேடத்தில் வந்து சேருகின்றார். சுயம்வர போட்டியானது தொடங்கியது. பாஞ்சால தேசத்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் கல்விமார்களும் குருமார்களும் நிறைந்த அந்த சபையில் போட்டியானது தொடங்கியது. ஒவ்வொரு தேசத்து ராஜாக்களும் அந்த எடை மிகுந்த வில்லை தூக்கி நிறுத்தி நாணேற்ற முடியாமல் தவித்து கொண்டு வருகிறார்கள். கடைசியாக அங்கத தேசத்து அரசன் கர்ணன் அந்த வில்லை தூக்கி நிறுத்தி நாண் ஏற்றுகின்றான். கர்ணன் வில்லை வளைத்து விடுவானோ என்ற அச்சத்தில் இருந்த பாஞ்சாலி அண்ணன் கண்ணனிடம் ஓடுகின்றாள். அண்ணா, மணி வண்ணா, கமலக்கண்ணா, என்ன இது சோதனை? அர்ஜுனர் வந்து இந்த வில்லை வளைத்து என்னை மாலை சூடுவார் என்று பார்த்தால் கர்ணன் வில்லை வளைத்து எனக்கு மாலை சூடிவிடுவான் போலிருக்கின்றதே, என்னவென்று கூறுங்கள் அண்ணா, இதற்கு என்ன வழி கூறுங்கள் அண்ணா என்று பாஞ்சாலி அண்ணன் கிருஷ்ணனிடம் கேட்கின்றாள். அப்பொழுது பாஞ்சாலியின் அண்ணன் கண்ணன் குறுக்கிட்டு, தங்கையே, இது உன்னுடைய சுயம்வர விழா. இந்த சுயம்வர விழாவில் நீ சுயமாக உனக்கு பிடித்த மணாளனை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். என்னதான் கர்ணன் வில்லை வளைத்து நாணேற்றி மச்சத்தை வீழ்த்தினாலும் அவனை நீ மாலை சூட வேண்டிய கட்டாயமில்லை. இது சுயம்வர விழா. சுயம்வரத்தில் சுயமாக முடிவெடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. ஆகையால் நீ பயப்படத் தேவையில்லை என்று கூறுகின்றார். ஏதாவது தவறு நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருந்த பாஞ்சாலி அங்கத தேசத்து அரசன் கர்ணனை பார்த்து, கர்ணரே, நீங்கள் ஒரு இழிகுலத்தோன், நீங்கள் தேரோட்டியின் மகன், நீங்கள் ஒரு சூத்திரதாரி, நீங்கள் இந்த வில்லை வளைப்பதற்கு தகுதியற்றவர். ஆகையால் நீங்கள் இந்த போட்டியிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றாள் பாஞ்சாலி.
பாஞ்சாலி இப்படி கூறியதும் அதிர்ந்து போன கர்ணன் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த இந்த சபையில் தன்னை பாஞ்சாலி அவமானப்படுத்திவிட்டாளே என்று கூனி குறுகுகின்றான். உடனே பாஞ்சாலியை பார்த்து கர்ணன் கூறுகின்றான், அர்ஜுனனுக்கு நிகரான வீரம் என்னிடத்தில் இருந்தும் என் வீரத்தை மதிக்கத் தெரியாத நீ என்னை இழிகுலத்தோன் என்று கூறி அவமானப்படுத்தி விட்டாய். இந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த சபையில் என்னை அவமானப்படுத்தி விட்டாய். பாஞ்சாலியே, உனக்கும் இதேபோல் ஓர் நிலைமை வரும். ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த சபையில் நீ அவமானப்பட்டு நிற்பாய். அப்பொழுது உனக்கு யாரும் உதவ மாட்டார்கள். இது சத்தியம் என்று சாபத்தை இடுகின்றான் கர்ணன். இந்த சாபத்தை பொருட்படுத்தாத பாஞ்சாலி அந்தணர் வேடத்தில் இருக்கும் அர்ஜுனர் வில்லை வளைத்து மச்சத்தை வீழ்த்தியதும் அவர் யாரென்று அண்ணனிடம் கேட்டு தெளிந்த பிறகு அர்ஜுனனை மாலை சூடிக் கொள்ளுகின்றாள். விதியின் வசத்தால் துரியனுடைய சபைக்குச் செல்லுகின்றார் தருமர் சூதாட. அங்கே நாடை இழக்கின்றார், நல்ல மக்களை இழக்கின்றார், மாடை இழக்கின்றார், மாட மாளிகைகளை இழக்கின்றார், தம்பிகளை இழக்கின்றார், தன்னையும் இழக்கின்றார். கடைசியாக தன்னுடைய அருமை மனைவி பாஞ்சாலியையும் அந்த சூதாட்டத்தில் வைத்து இழக்கின்றார். அனைவரையும் இழந்து நிற்கதியாய் நிற்கின்றார் தருமர். அந்த நேரத்தில் துரியன் தன் தம்பி துச்சாதனனை அழைத்து, தம்பி துச்சாதனா, தருமன் தன் மனைவி பாஞ்சாலியையும் இந்த சூதாட்டத்தில் வைத்து அவன் இழந்திருக்கின்றான். நான் பாஞ்சாலி மீது மோகம் கொண்டிருக்கின்றேன். ஆகையால் அவளை போய் இழுத்து வா, என் மடியில் அமரவை என்று கூறுகின்றான். அண்ணன் இட்ட கட்டளையை சிறைமேல் ஏற்ற துச்சாதனன் உடனே புறப்படுகின்றான் பாஞ்சாலியை இழுத்து வருவதற்கு. பாஞ்சாலியை வந்து முறையாக கூப்பிடுகின்றான் துச்சாதனன். பாஞ்சாலி வர மறுக்கின்றாள். வர மறுத்தவளின் முடியை பிடித்து தர தர தரவென்று இழுத்து கொண்டு சூதாட்ட மண்டபத்திற்கு வருகின்றான் துச்சாதனன். வந்தவன் சும்மா இல்லை. பாஞ்சாலியை அண்ணன் துரியோதனன் மடியில் அமர வைக்க எத்தனிக்கின்றான். ஆனால் பாஞ்சாலி மறுக்கின்றாள். இதை பார்த்து கொண்டிருந்த துரியோதனன் தம்பி துச்சாதனனிடம், தம்பி, அவள் வர மறுத்தால் என்ன, அவளின் சேலைகளை களைந்து இங்கே இழுத்து வா என்று கூறுகின்றான். அண்ணன் கட்டளையிட்டவுடன் பாஞ்சாலியின் சேலையை உரிகின்றான். அவள் தவிக்கின்றாள், துடிக்கின்றாள், ஆன்றோர்களிடம் முறையிடுகின்றாள், சான்றோர்களிடம் முறையிடுகின்றாள், கட்டிய மணாளர்களிடம் முறையிடுகின்றாள். யாருமே அவளுக்கு உதவ மறுக்கிறார்கள். அங்கே கூனி குறுகி அவமானப்பட்டு நிற்கின்றாள் பாஞ்சாலி. அந்த சபையில் கர்ணன் இருப்பதை பார்க்கின்றாள் பாஞ்சாலி. கர்ணன் தர்மவான் அல்லவா, குணவான் அல்லவா, அவனிடம் முறையிட்டால் நிச்சயம் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று கர்ணனிடத்தில் சென்று, ஐயா கர்ணரே, நீங்களாவது என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறுகின்றாள். அப்பொழுது கர்ணன், பாஞ்சாலியே, நான் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னுடைய வினை உன்னை அறுக்கின்றது. உன்னுடைய சுயம்வர மண்டபத்தில் அன்று நான் வில்லை வளைத்து உன்னை மாலை சூட இருந்த பொழுது என்னை நீ இழிகெழுத்தோன், தேரோட்டியின் மகன், சூத்திரதாரி என்றெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தினாய், அவமானப்படுத்தினாய். அந்த ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த சபையில் நான் கூனி குறுகி நின்றேன். அப்பொழுது நான் இட்ட சாபம்தான் இப்பொழுது உன்னை இந்த சபையில் அவமானப்பட வைத்திருக்கின்றது. ஆகையால் நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று கர்ணன் கூறிவிட்டான். கர்ணன் உதவ மறுத்ததும் தன் சேலையை இறுகப் பிடித்து கொண்டு அண்ணன் கண்ணனிடம் முறையிடுகின்றாள். தன்னுடைய மானத்தை தன்னால் மட்டுமே காக்க முடியும் என்று எண்ணி இன்னும் தன்னுடைய சேலையை தன் இரு கரத்தால் பிடித்து கொண்டு இருமாப்புடன் இருக்கின்றாளே என்று எண்ணிய கண்ணன் அமைதி காக்கின்றான். கடைசியாக தன் இரு கரங்களையும் கூப்பி, அண்ணா என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறுகின்றாள் பாஞ்சாலி. துச்சாதனன் பாஞ்சாலியின் சேலையை உரிய உரிய மாளாத சேலையை தந்து தங்கையின் மானத்தை காத்து நிற்கின்றார் கண்ணன். கர்ணனின் சாபம் பாஞ்சாலியின் துகிலை உரிவதற்கு எப்படி காரணமாயிற்று என்பதை புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி.